بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆனை கொண்டு நம்மை கண்ணியப்படுத்தி இருக்கிறான். குர்ஆனுடைய மாதம் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டாலும் திருக்குர்ஆன் நம்மோடு தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்புதங்களில் ஒன்று அல் குர்ஆன். குர்ஆனுக்கும் நமக்குமான தொடர்பை எப்படியெல்லாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது குறித்தும், குர்ஆனோடு நாம் தொடர்பு வைத்திருக்கிற காலமெல்லாம் அல்லாஹ் எப்படியெல்லாம் நமக்கு அருள் புரிகிறான் என்பது குறித்தும் இன்றைய ஜும்மா உரையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனை கௌலன் சகீலா என்பதாக சொல்லுகிறான். அது வெயிட்டான வார்த்தை என்பதாக சொல்லுகிறான். எந்த அளவிற்கு குர்ஆனுடைய வார்த்தை கனமானது என்று சொன்னால், அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்லுகிறான், லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலில் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் கஷ்யத்தில்லாஹ். இந்த குர்ஆனை மலையின் மீது நாம் இறக்கி இருந்தால் அது அச்சத்தால் சுக்கு நூறாக பறந்து போய்விடும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். வேதத்தினுடைய வார்த்தைகள் அவ்வளவு தூரம் கனமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கிற நிலையில் சில நேரங்களில் வசனங்கள் இறங்கியதுண்டு. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கிற நிலையில் வஹி வரும் என்று சொன்னால் ஒட்டகம் அந்த கனத்தால் அப்படியே அமர்ந்து விடும், படுத்து விடும். அந்த பாரத்தை, அந்த கனத்தை ஒட்டகத்தால் சுமக்க முடியாது. அவ்வளவு தூரம் குர்ஆனின் வார்த்தை கனமானது.
ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய மடியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை வைத்து படுத்திருக்கிற நேரத்தில் வஹி வந்தது. கணம் தாங்க முடியாமல், அதனுடைய பாரம் தாங்க முடியாமல் நான் இப்படி என்ன ஆரம்பித்தேன், என்னுடைய கால்கள் என்னுடைய தொடை துண்டாகி விடுமோ என்று நான் அஞ்சும் அளவிற்கு அது பாரமாக இருந்தது என்பதாக சொன்னார். அல்லாஹ்வுடைய வார்த்தை அவ்வளவு கனமானது, அவ்வளவு தூரம் மகத்துவம் மிக்கது. இந்த குர்ஆன் எங்கெல்லாம் ஓதப்படுகிறதோ அங்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஐந்து வகையான சிறப்புகளை ஏற்படுத்தி தருகிறான். எந்த மஜ்லிஸில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த மஜ்லிஸில் சக்கீனா என்கின்ற அமைதி இறங்குகிறது, நிம்மதி இறங்குகிறது. எங்கெல்லாம் திருக்குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த இடத்திலெல்லாம் ரஹ்மத் என்னும் அருள் இறங்குகிறது. எங்கெல்லாம் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அங்கெல்லாம் அருள்மிக்க மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். எங்கெல்லாம் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த மஜ்லிஸ் குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வானவர்களிடத்திலே சிலாகித்து பேசுகிறான். எந்த இடத்தில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த மஜ்லிஸில் அமர்ந்து கொண்டு கேட்கப்படுகின்ற துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. இந்த ஐந்து வகையான சிறப்புகளை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது, குர்ஆன் ஓதப்படுகிற இடத்தில் சக்கீனா இறங்குகிறது. இரண்டாவது, குர்ஆன் ஓதப்படுகிற இடத்தில் ரஹ்மத் என்னும் அருள் இறங்குகிறது. மூன்றாவது, குர்ஆன் ஓதப்படுகிற இடத்தில் அருள்மிக்க மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். நான்காவது, எந்த இடத்தில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த மஜ்லிஸ் குறித்து அல்லாஹ் வானவர்களிடத்திலே பாராட்டி பெருமைப்படுத்தி பேசுகிறான். ஐந்தாவது, எந்த இடத்தில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அங்கிருந்து அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படக்கூடிய துஆ கபூல் ஆகிறது. இந்த ஐந்து வகையான சிறப்புகளை குர்ஆன் ஓதப்படுகிற நேரத்தில் எல்லாம் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்பத்தான் குர்ஆன் எவ்வளவு சிறப்பானது, மகத்துவமானது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். குர்ஆன் எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறத நிறைய செய்திகள் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அண்ட சராசரங்களினுடைய அனைத்து படைப்புகளின் சத்தங்களையும் கேட்கிறான். உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களினுடைய பேச்சுக்களையும் கேட்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் குர்ஆன் ஓதுகிறார் என்றால் அந்த குர்ஆனின் ஓசையை இறைவன் ரசித்து கேட்பதை போன்று உலகத்தின் எந்த சப்தத்தையும் ரசித்து கேட்பதில்லை என்பதாக சொன்னார். எத்தனையோ சப்தம் வருது, எத்தனையோ விதவிதமான ஜந்துக்களினுடைய சப்தங்கள் வருகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவர் குர்ஆன் ஓதுகிற போது அவருடைய ஓசையை, அவர் ஓதுகின்ற ஓதுதலை அல்லாஹ் ரசித்து கேட்பதை போன்று உலகத்தின் எந்த சப்தத்தையும் அல்லாஹ் ஆசையோடு பிரியத்தோடு கேட்பதில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், குர்ஆன் ஓதுகிற நாம் அல்லாஹ்விற்கு எவ்வளவு தூரம் நெருக்கமாகி விடுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குர்ஆன் ஓதக்கூடிய ஒருவர் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமான இடத்தில் இருக்கிறார் என்பதாக சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகையில ஒருத்தர் சஜிதால இருக்கும்போது அல்லாஹ்விற்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறார்.
அந்த மாதிரி குர்ஆன் ஓதுகிற போது அல்லாஹ்விற்கு அவர் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். அதனாலதான் அறிஞர்கள் சொல்லி தருவாங்க, ஒரு பேஜ் ஓதுனாலும் சரி, ஒரு ஜுசு ஓதுனாலும் சரி, ஓதி முடிச்ச கையோட துவா கேளுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்? உங்களுடைய குரல் அல்லாஹ் கேட்டுக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ்விற்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறீங்க, குர்ஆன் ஓதிய கையோடு நீங்க துவா கேட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுகு தஆலா அதை கபூல் செய்வான்னு சொன்னாங்க. அதனால ஒரு ஆயத்து ஓதுனாலும் சரிதான், உடனே ஏதாச்சும் ஒரு துவாவை கேட்டுறணும், உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானுகு தஆலா அதற்கு பதிலளிப்பான். இது அற்புதமான ஒரு சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தன்னுடைய தோழர் ஹஸரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட, அபூதரே, ஒரே ஒரு வசனத்தை நீ கற்றுக்கொள்வது என்பது 100 ரக்காத்து தொழுவதை விட சிறந்தது என்பதாக சொன்னாங்க. ஒரு ஆயத்து கத்துக்கிறது 100 ரக்காத்து தொழுகிறதை விட சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஓத தெரியாதவராக இருந்தால் ஓத தெரிஞ்சுக்கிறது சிறந்தது. ஓத தெரிஞ்சவராக இருந்தால் முறையாக ஓத தெரிந்து கொள்வது சிறந்தது. முறையாக ஓத தெரிந்தவராக இருந்தால் மனனம் செய்வது சிறந்தது. மனனம் செய்தவராக இருந்தால் அதனுடைய பொருளை உணர்ந்து கொள்வது சிறந்தது. பொருளையும் உணர்ந்தவராக இருந்தால் அதனுடைய விளக்க உரையை தெரிந்து கொள்வது சிறந்தது. 100 ரக்காத்து தொழுவதை விட சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்னா இது எவ்வளவு பெரிய சிறப்பு. குர்ஆன் ஓத கத்துக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வினுடைய குடும்பத்தார்களை பத்தி தெரியுமான்னு சொல்லி கேட்டாங்க. சகாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்விற்கு குடும்பமா என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமா, அல்லாஹ்விற்கும் குடும்பம் இருக்கிறது. அஹ்லுல் குர்ஆன் ஹும் அஹ்லுல்லாஹ், குர்ஆனுடையவர்கள் அவர்கள் தான் அல்லாஹ்வின் குடும்பத்தார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதை விட வேறு வார்த்தைகள் தேவையில்லை. குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் யாரு? குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பு கொண்டவர்கள், குர்ஆனுடைய அறிவை பெற்றவர்கள், குர்ஆனை மனனம் செய்திருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களில் ஆக சிறந்தவர் குர்ஆனை கற்று மற்றவர்களுக்கு கற்றுத் தருபவரே என்பதாக சொன்னார். குர்ஆனை நாமளும் நல்லா கத்துக்கிட்டோம், மற்றவங்களுக்கும் குர்ஆனை ஓத கத்து தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவ்வளவு சிறப்பு அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தரான். ஒரு மதரசால உஸ்தாதா இருந்து குர்ஆனை கற்று தரணும் அப்படிங்கிறது கூட இல்ல. நம்முடைய பிள்ளைகளுக்கு பேர குழந்தைகளுக்கு கற்று தந்தா கூட அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த சிறப்பை தருவதற்கு போதுமானது. சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு எந்த அமலுமே கிடையாது. சொர்க்கத்துல தொழுகை கிடையாது, சொர்க்கத்துல நோன்பு கிடையாது, சொர்க்கத்துல ஜக்காத்து கிடையாது, ஹஜ்ஜு கிடையாது, எந்த அமலுமே சொர்க்கத்துல கிடையாது. இன்பத்தை அனுபவிக்கிறது தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு அமல் மட்டும் சொர்க்கத்திலையும் இருக்கும். என்ன அமல் தெரியுமா? குர்ஆன் ஓதுறது. குர்ஆன் ஓதக்கூடிய அமல் சொர்க்கத்திலும் தொடரும்.
சொர்க்கத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல்வேறு படித்தரங்களை வச்சிருக்கிறான். கீழ் நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் மேல் நிலைக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்படுறார் அப்படின்னு சொல்லி சொன்னா குர்ஆன் எடுத்து வச்சு ஓதலாம். குர்ஆனை ஓத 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 ஒவ்வொரு வசனமும் இவர் ஓதி முடிக்கிற போது அவர் ஒவ்வொரு படித்தரமாக உயர்ந்து கொண்டே போவார். எங்க அவர் குர்ஆனை நிறுத்துறாரோ அது வரைக்கும் அவர் உயர்ந்து கொண்டே போவார், அந்த இடத்துல இருப்பார். மேலும் இன்னும் உயரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரா, திரும்ப குர்ஆன் எடுத்து ஓதுனா ஓத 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 அவருடைய படித்தரங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சொர்க்கத்திலும் செய்வதற்கு அற்புதமாக அல்லாஹ் அமைத்து தருகிற ஒரு அமல் தான் அல் குர்ஆனை ஓதுவது. குர்ஆனை ஓதுனாங்க, குர்ஆனின் படி அமல் செஞ்சாங்க, அவர்களுக்கு அல்லாஹ் சிறப்பு தர்றான் அப்படிங்கிறத கடந்து அவர்களுடைய பெற்றோர்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். யார் குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்கிறாரோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுடைய பெற்றோர்களை நாளை மறுமையில் சிம்மாசனங்களில் அமர வைத்து அவர்களினுடைய தலையில் பிரகாசமிக்க கிரீடங்களை அணிவித்து கண்ணியப்படுத்துகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. காரணம், என் பிள்ளை குர்ஆன் ஓதிச்சு, என்னுடைய பிள்ளை குர்ஆன் ஓதி அதன்படி அமல் செஞ்சுச்சு, அதனால அல்லாஹ் எனக்கு இவ்வளவு பெரிய கண்ணியத்தை தருகிறான் என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் புலங்காகிதம் அடைகிற வகையில் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நரகம் என்று முடிவு செய்யப்பட்ட 10 பேரை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய தகுதி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தகுதி. அந்த தகுதியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனுடையவருக்கு வழங்குகிறான் என்று சொன்னால் குர்ஆன் எவ்வளவு பெரிய கண்ணியத்தை நமக்கு கொடுக்குது பாருங்க. குர்ஆனோடு நமக்கு நெருக்கமான தொடர்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனை புறக்கணித்து விடக்கூடாது, குர்ஆனை அலட்சியப்படுத்தி விடக்கூடாது, குர்ஆனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் குறித்து சொல்லுகிற போது இப்படித்தான் சொல்லுகிறான். ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்தி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வ இன் கானு மின் கப்லு லஃபீ ஸலாலின் முபீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அறியாத மக்களுக்கு அவர்களில் இருந்த ஒரு தூதரை தேர்வு செய்து அனுப்பினான். ஏன் தெரியுமா? வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, இந்த வேதத்தை அவர்களுக்கு ஓதி காட்டி அதனுடைய அறிவை அவர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு தான். நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியதன் நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆனை கற்றுத் தர்றதுக்கு தான் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை உலகத்துக்கு அனுப்புனது குர்ஆனை கற்றுத் தர்றதுக்கு தான் சொல்றான். வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ضலாலின் முபீன், குர்ஆன் இறங்குவதற்கு முன்பு அவர்கள் வழிகேட்டில் இருந்தார்கள் என்பதாக சொல்றான். உலக வரலாறு எப்படி பிரிச்சிடலாம்? குர்ஆன் இறங்குறதுக்கு முன்னாடி, குர்ஆன் இறங்கியதற்கு பின்னாடி பிரிச்சிடலாம். குர்ஆன் இறங்கியதற்கு முன்பு அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்கள் வழிகேட்டு இருந்தார்கள். குர்ஆன் வந்ததற்கு பிறகு அவர்களுக்கு வேத ஞானங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்ததற்கு பிறகு மனிதன் மனிதனாக வாழ கற்றுக்கொண்டார்.
குர்ஆன் இறங்கியதற்கு முன்பு வரை வாழ்ந்த வாழ்க்கைக்கும் குர்ஆன் இறங்கியதற்கு பின்பு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் மத்தியில் தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டது. வழி தவறி வாழ்ந்த வாழ்க்கை, நேர்வழி பெற்றதற்கு பிறகு வாழ்ந்த வாழ்க்கை. குர்ஆன் அவ்வளவு அற்புதமானது. 5 வகையான ஒழுக்கங்கள் குர்ஆன் ஓதுகிற போது பின்பற்ற வேண்டும். அதில் முதலாவது ஒழுக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆனோடு சங்கமித்து விடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆன் ஓதுகிற போது அந்த அளவிற்கு குர்ஆனோடு ஒன்றி போய் விடுவார்கள். ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து தஹஜ்ஜத் தொழுகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க நீண்ட தொழுகையாக தான் தொழுவாங்க அப்படிங்கிறது எல்லா சஹாபாக்களுக்குமே தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே ஜமாத்தாக நின்று தொழ வைத்தால் சுருக்கமாக ஓதி தொழ வைப்பாங்க, தனியாக நின்று தொழுதாக நீண்ட ரக்காத்துகளில் தொழுவாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பழக்கம். தொழ வச்சாங்கன்னு சொல்லி சொன்னா சின்ன சூரா ஓதுவாங்க, தனியாக நின்று தொழுதாங்கன்னு சொன்னா பெரிய சூரா ஓதுவாங்க. இது சஹாபாக்களுக்கும் தெரியும், ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுகிட்டு இருந்தாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். சூரத்துல் பக்கராவை ஓத ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சூரத்து ஆலி இம்ரான் ஓத ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சூரத்து நிசா ஓத ஆரம்பிச்சாங்க. அடுத்து சூரத்துல் மாயிதான்னு சொல்லி போய்கிட்டே இருக்கு. என்னால நிக்க முடியல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இத்தனை சூறாவை ஓதுனாலும் எப்படி ஓதி தொழுதாங்க தெரியுமா? எங்கெல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய வசனங்கள் வருகிறதோ அங்கெல்லாம் சுப்ஹான ரப்பியல் அஅலா என்று சொல்லி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்தார். எங்கெல்லாம் ரஹ்மத்துடைய வசனங்கள் வருகிறதோ அங்கெல்லாம் அல்லாஹ் ரஹ்மனி என்பதாக ரஹ்மத்தை வேண்டி துஆ செய்தார். எங்கெல்லாம் சுவர்க்கம் குறித்து வருகிறதோ அதை வேண்டி துஆ செய்கிறார். எங்கெல்லாம் நரகம் குறித்து வருகிறதோ அங்கெல்லாம் பாதுகாப்பு தேடுகிறார் என்று அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி துஆ செய்து கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 5 5.25 ஜுசுவையும் ஓதினார்கள் என்பதாக ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. குர்ஆனோடு ஒன்றி போயிடுறது தான். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜத் தொழுகையில ஒரே வசனத்தையே தொழுகை முழுக்க ஓதுனாங்க. இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். இந்த மக்களை நீ வேதனை செஞ்சா அந்த மக்கள் எல்லாம் உன்னுடைய அடியார்கள் தான். ஆனால் நீ மன்னித்து விட்டால் நீ மகா கிருபையா, மிகவும் கண்ணியம் உள்ளவன், மிகவும் ஞானம் உள்ளவன் என்பதாக இந்த வசனத்தை திரும்ப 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 ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையை நிறைவு செய்தார்கள் என்பதாக சொல்றாங்க. இது சஹாபாக்கள்ட்ட இந்த மாதிரியான பழக்கம் இருந்துச்சு. ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தஹஜ்ஜத் தொழுகையில ஒரே வசனம் தான், ஃபமன்னல்லாஹு அலைனா வ வகானா அதாபஸ் சமூம். யா அல்லாஹ், நீ எங்களின் மீது அருள் புரிந்த காரணத்தினால இந்த கடுமையான நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றினாய் என்பதாக ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இந்த வசனத்தை ஓதியே முழு தஹஜ்ஜத் தொழுகையும் தொழுதான். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் வஇன் நிஅமத்துல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களின் மீது வழங்கிய அருட்களை நீங்கள் எண்ண ஆரம்பித்து விட்டால் எண்ணி முடிக்கவே முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே இந்த வசனம். இதை ஓதிக்கொண்டே தஹஜ்ஜத் முழுக்க நிறைவு செய்தார். சில இடங்கள்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில கேள்விகளை கேட்பான். அந்த கேள்விக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னவர்களாகவே ஓதுவார்கள். சூரத்து தீன், அலைஸல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன். அல்லாஹ் இப்படித்தான் முடிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வசனத்தை ஓதுனவங்க சொல்லுவாங்க, அல்லாஹும்ம அன்த அஹ்கமுல் ஹாக்கிமீன், ஆம் நீ அஹ்கமுல் ஹாக்கிமீனாக இருக்கிறாய் என்பதாக. அலைஸ ஸாலிக பிகாதிரின் அலா அன் யுஹ்யியல் மௌதா, மரணமானவர்களை உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்கு இல்லையா என்று அந்த சூறாவை முடிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹும்ம அன்த முஹ்யி வ முமீத், நிச்சயமாக நீ உயிர் கொடுக்கக்கூடியவன், நீயே மரணிக்க செய்யக்கூடியவன் என்பதாக. ஆக குர்ஆனோடு இரண்டர கலப்பது, குர்ஆனோடு பேசிக்கொண்டே ஓதுவது, பொருத்தமான இடங்களில் துஆ செய்து கொண்டே ஓதுவது, இது முதலாவது ஒழுங்கு. இரண்டாவது ஒழுங்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஸய்யினுல் குர்ஆன பி அஸ்வாத்திக்கும், உங்களுடைய குரலை கொண்டு குர்ஆனை அழகுபடுத்துங்கள் என்பதாக சொன்னாங்க. எவ்வளவு தூரம் அழகா ஓத முடியுமோ அவ்வளவு தூரம் அழகாக ஓதி குர்ஆனை கண்ணியப்படுத்தணும். நிறுத்தி நிதானமா ஓத முடியுமா? நிறுத்தி நிதானமா. எவ்வளவு தூரம் அழகாக ஓத முடியும்? மஹ்ரஜ சரியா உச்சரிச்சு ஓதுனா அழகா இருக்கும். தஜ்வீதினுடைய முறையை பின்பற்றி ஓதுனா அழகா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? மஹ்ரஜ கத்துக்கணும். அரபு எழுத்துக்கள் வந்து மொத்தம் 30 எழுத்து தான். இந்த 30 எழுத்துல மூன்று வகையா பிரிச்சிடலாம். ஒரு 12 எழுத்துக்கள் வந்து ரொம்ப இலகுவான எழுத்து. அந்த எழுத்தை சரியா உச்சரிக்கிறதுக்கு எந்த பயிற்சியுமே தேவையில்லை. ரொம்ப இலகுவான எழுத்து அலிஃப், பா, இந்த மாதிரியான எழுத்து. காரணம் என்னன்னு சொன்னா, இதே உச்சரிப்பை கொண்ட ஆங்கில எழுத்துக்களையும் தமிழ் எழுத்துக்களையும் நாம ஆல்ரெடி பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால அதுக்கு பிராக்டிஸ் தேவையில்லை. இங்க நூன் இருக்குன்னு சொன்னா இங்க என் இருக்கு, இங்க நா இருக்கு, இல்லையா? இந்த மாதிரி இங்க லாம் இருக்குதுன்னு சொன்னா இங்க எல் இருக்கு, இங்க லா இருக்குது. ஆங்கில எழுத்துக்களிலும் தமிழ் எழுத்துக்களிலும் எதையெல்லாம் உச்சரிக்கிறோமோ அதே எழுத்துக்கள் அரபியிலும் வருகிறது அல்லவா? அந்த எழுத்துக்களுக்கு தனி பயிற்சி தேவையில்லை. 12 எழுத்து அப்படியே போயிடும். மீதி இருக்கக்கூடிய எழுத்தை பாருங்க. மீதி உள்ள எழுத்து ஒரு 12 எழுத்து அது இருக்குது. அதுக்கு பயிற்சியே தேவையில்லை. கொஞ்சம் கவனத்தோட ஓதுனா போதுமானது. கொஞ்சம் கவனிச்சா போதுமானது. ஹா மாதிரி, ஹா சொல்றதுக்கு பயிற்சி எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் கவனத்தோட ஓதுனா ஓதிடலாம். அப்படியே ஒரு 12 எழுத்து இருக்குது. 12 எழுத்து முடிஞ்சிருச்சு. எத்தனை எழுத்து போயிடுச்சு? 24 எழுத்து போயிடுச்சு. மீதி இருக்கிறது 6 எழுத்து தான். இந்த 6 எழுத்துக்கு மட்டும்தான் பயிற்சி தேவை. இந்த 6 எழுத்துக்களை பயிற்சி எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா மொத்த குர்ஆனையும் சரியான உச்சரிப்போட ஓதிடலாம். அந்த 6 எழுத்து என்ன என்ன? காஃப், காஃப், ஸ்வாத், ضاد, வா, ஐன், அவ்வளவுதான். ஆறே எழுத்து. இந்த 6 எழுத்த பயிற்சி எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா மொத்த குர்ஆனும் சுத்தமாயிடும். அதே மாதிரி தஜ்வீத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அழகிய முறையில் ஓதி குர்ஆனை அழகுபடுத்துங்கள், கண்ணியப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது ரெண்டாவது ஒழுங்கு. மூணாவது ஒழுங்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்கெல்லாம் சஜிதா ஆயத்து வருதோ அந்த இடத்துல எல்லாம் சஜிதா செஞ்சிடணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறமா செஞ்சுக்கிறதுக்கு அனுமதி இருந்தாலும் கூட எந்த தடையும் இல்லை என்று சொன்னால் அப்பப்ப சஜிதா செய்யறது தான் சிறந்தது. இது மூன்றாவது ஒழுங்கு. நான்காவது ஒழுங்கு பேணுதலாக ஓதுறது. பேணுதலாக ஓதுறதுன்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கவலையோட ஓதுங்க, இந்த குர்ஆன் அழுகையோடு தான் இறங்கியது என்பதாக சொன்னாங்க. ஐந்தாவது ஒழுங்கு என்ன தெரியுமா? குர்ஆனை பின்பற்ற வேண்டும் என்கின்ற ஆவலோடு ஓதுவது. அதெல்லாம் என்னென்னலாம் சொல்லி இருக்கிறான், சொர்க்கம், நரகம், வரலாறு, சட்டதிட்டங்கள், எவ்வளவோ விஷயங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். இதையெல்லாம் அறிந்தும் புரிந்தும் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்கின்ற அவாவோடு ஓதுவது. இந்த ஐந்து ஒழுங்குகளை அறிஞர்கள் சொல்லி தருவாங்க குர்ஆன் ஓதும் போது. குர்ஆன் ஓதும் போது முதலாவது ஒழுங்கு என்ன? குர்ஆனோடு இரண்டர கலந்து ஓதுவது. இரண்டாவது என்ன? அழகிய முறையில் ஓதுவது. மூன்றாவது என்ன? சஜிதா ஆயத்துகள் வருகிற போது சஜிதா செய்வது. நான்காவது என்ன? பேணுதலோடு ஓதுவது. ஐந்தாவது என்ன? பின்பற்ற வேண்டும் என்கின்ற அவாவோடு ஓதுவது. இதுவெல்லாம் குர்ஆனை ஓத வேண்டிய நேரத்திலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள். இதில் ஒரு விஷயத்தை நம்ம கவனத்துல ரொம்ப அச்சத்தோட புரிஞ்சு வச்சுக்கணும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாளைக்கு மறுமையில மஹ்ஷர் மைதானத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட குர்ஆனை யாரெல்லாம் அலட்சியப்படுத்தி விட்டார்களோ, யாரெல்லாம் புறக்கணித்து விட்டார்களோ, யாரெல்லாம் குர்ஆனை முதுகுக்கு பின்னால் போட்டு விட்டார்களோ அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. அப்படிப்பட்ட துர்பாக்கிய நிலை நமக்கு வந்துடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருள்மிக்கவர்கள், ரஹ்மத்தானவர்கள், நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய நபி அவர்கள் நமக்கு எதிராக பேசிவிடக் கூடாது. இவங்கெல்லாம் குர்ஆனை அலட்சியப்படுத்திட்டாங்க, இவங்கெல்லாம் குர்ஆனை கத்துக்கவே இல்லை, இவங்கெல்லாம் குர்ஆனுக்கு முக்கியத்துவமே கொடுக்கல என்று சொல்லி நமக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரல் எழுப்பினால் வெற்றி பெறுறது கேள்விக்குறியாய், சொர்க்கங்கிறது கேள்விக்குறியாய். அதனால குர்ஆனோடு சங்கமிக்க வேண்டும், குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய மாதம் ரமலான், ரமலான் போயிடுச்சு, ஆனால் குர்ஆன் நம்ம கையில தான் இருக்குது. குர்ஆனை வருடம் முழுக்க ஓத வேண்டும். ஒரே ஒரு செய்தியோடு நிறைவு செய்யறேன். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, என்னுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூட குர்ஆனை நான் பார்க்காத நிலையில் கழிந்து விடுவதை நான் விரும்பவில்லை என்பதாக சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளை நான் வெறுக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. குர்ஆனை பார்க்காம ஒரு நாள் கூட கழிஞ்சிடக்கூடாது. ஏதோ சில வசனங்களையாச்சும் ஓதிடணும், சில பக்கங்களையாச்சும் ஓதிடணும். ஆக இது மாதிரியான உறுதிப்பாட்டை நாமளும் எடுத்து வச்சுக்கணும். குர்ஆனுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமா மனப்பாடம் பண்ணா போதும், மனப்பாடம் ஆயிரும். ஆக அல்லாஹ்வே குர்ஆன்ல சொன்னா, வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். குர்ஆன் ரொம்ப லேசு, குர்ஆன் ரொம்ப லேசு, நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம் இல்ல. இறக்கியவனே சொல்றா அது ரொம்ப லேசுன்னு சொல்லி.
ஆக குர்ஆனை கத்துக்கிறது ரொம்ப லேசு. குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்துங்க. குறிப்பா நம்மளுடைய பிள்ளைங்களுடைய நேரத்தை காலத்தை குர்ஆனை விட்டு தூரமாக்கிறாதீங்க. குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பை குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு ஏற்படுத்துங்க. மதரசாக்களுக்கு அனுப்புங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன் உள்ள சமுதாயமாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்து கொள்வானாக. வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.